வணக்கம். தையல் பாடம் 56. இன்றைய பாடத்தில் வந்து சாரீ ப்ளவுஸில் இந்த மாதிரி பார்டர் கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம ப்ராக்கெட்டிங் ப்ளவுஸ் எப்படி பண்ணுறது ஈஸி மெத்தடில் இந்த முறை நம்ம பார்க்க போகின்றோம். ஏற்கனவே வந்து ப்ராக்கெட்டிங் ப்ளவுஸ் வந்து ஏற்கனவே சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து சின்ன மாற்றத்தோட இந்த ப்ளவுஸ் மாடல் வந்து நம்ம பார்க்க போகின்றோம். சாரீ துணியில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து சின்ன பார்டர் வருது. இந்த சின்ன பார்டர் வந்து எப்போவுமே பேக் சைடு வர மாதிரி நீங்கள் வச்சுக்கோங்க. இது வந்து பெரிய பார்டரு. இந்த பார்டர் வந்து நம்ம ஸ்லீவுக்கு எடுத்துக்கலாம். எப்போவுமே வந்து சாரீ ப்ளவுஸில் சில டைம் கை வந்து பத்தாமல் போகும். ஏற்கனவே கை வந்து எப்படி ஆல்ட்ரேஷனுக்கு வந்து கிளாத்து எடுக்கிறதுன்றதை நான் போன பதிவில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. நமக்கு இந்த ப்ளவுஸில் மெஷர் பண்ணலாம். கையோட லென்த்துக்கு எடுத்துக்கலாம். இது பார்டருன்றதுனால இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, இந்த ஓரம் இருக்குது. இதில் வந்து நான் லைனிங் வச்சு கொடுக்கறதுனால இதை அப்படியே கவர் பண்ணிக்கலாம். நம்ம இந்த 1 சென்டிமீட்டருக்கு அந்த பார்டர் மட்டும், இந்த பார்டர் மட்டும் விட்டு அதுக்கு மேலே ப்ளவுஸ் வச்சுட்டு ப்ளவுஸோட அளவு இங்கே வருதுங்க. இந்த இடம் வந்து நம்ம மார்க் பண்ணி இந்த இடத்துல இந்த ஒரு கட்டிங் கொடுத்துட்றேன். இந்த இடம் அளவு ப்ளவுஸ் அது 1 சென்டிமீட்டர் மேலே ஏற்றிக்கோங்க. இதில் கூட எனக்கு வந்து ப்ளவுஸ் வந்து கை வந்து ஸ்லீவ் வந்து பத்தாது. நான் வந்து ஹாமுல் கிட்ட துணி ஜாயிண்ட் பண்ணி தான் நான் தைக்க வேண்டி வரும். அதனால் இதை மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நான் ஸ்லீவுக்கு தனியாக வச்சிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட்டு தான் இப்போ கட் பண்ண போகிறோம். பேக்கு வந்து இதை வந்து அப்படியே ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடித்து இன்னொரு மடிப்பு. இப்போ நார்மல் அளவு ப்ளவுஸோட அளவு வந்து நம்ம ஏற்கனவே வந்து நிறைய இதில் பார்த்துருக்கோம். நமக்கு ப்ளவுஸில் வந்து அவுட் லைன் தான் தேவை. இப்போது நார்மல் ப்ளவுஸ் தான் எடுத்திருக்கேன். இப்படி வச்சுட்டேன் நான். இப்போ இது இந்த லைன் வரைக்கும் நம்ம இப்போ எடுத்துக்கலாம். இதில் சிங்கிளாக வந்து 1.5 இன்ச்சஸ்க்கு பார்டர் வருது இல்லைங்களா, அதனால் நம்ம வந்து பேக் ஃப்ரண்ட்டு சேர்ந்து எடுக்க வேண்டாம். அதை தனியாக எடுத்துருங்க, விட்டுருங்க. நம்ம ஃப்ரண்ட்டுக்கு மட்டும் இங்கே மார்க் பண்ணியிருக்கேன். இதுலேருந்து நம்ம ஃப்ரண்ட் போர்ஷன் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இதை வந்து இப்படி வச்சுக்கலாம்.
கீழே வந்து 2 இன்ச்சஸ் விடுங்க. கீழே வந்து நம்ம 2 இன்ச்சஸ் நெக்கோட ஹைட், நெக்கோட அளவு அதுக்கு மேலே 1 சென்டிமீட்டர். இந்த ஃப்ரண்ட்டு நெக்கை வந்து உள்ளே தள்ளிடுங்க. தள்ளிட்டு இப்படி ஸ்ட்ரெயிட்டாக எடுத்து வைங்க. எடுத்து வச்சுட்டு ஒரு அந்த நெக்கே வேணும்னா நீங்கள் அப்படியே ட்ரா பண்ணிக்கலாம். இல்லைன்னா எல் ஷேப் இந்த நேர்கோடு போட்டு இங்கே ஒரு குறுக்கு கோடு இந்த மாதிரி போட்டுருங்க. இந்த பாருங்க, நேராக போட்டு அந்த இறக்கத்துக்கு ஒரு கோடு போட்டுட்டு லைன் போட்டிருக்கேன். இங்கே ஸ்ட்ரெயிட் லைன் கொடுத்துட்டு இந்த சைடு வந்து ஃபோல்டிங் கிட்ட ஒரு லைன் கொடுத்துருக்கேன். இது வந்து நான் எப்படி சரி இது பண்ணுறதுன்ட்டு உங்களுக்கு அப்புறம் சொல்கிறேன். இங்கே வந்து எப்பவுமே ஷோல்டருக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் 1 சென்டிமீட்டர், இல்லைன்னா ஸ்டாண்டர்டாக நீங்கள் வைக்கிறதா இருந்தால், எல்லாருக்குமே ஸ்டாண்டர்டாக வைக்கிறதா இருந்தால் 3 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. 3 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. டீப்பாக ஷோல்டர் வேணும்னா 3.5 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. நான் வந்து எனக்கு 3 இன்ச்சஸ் வச்சுருக்கேன். இப்படி கை வச்சுட்டு இப்படி இழுத்து வைங்க. இப்போ நான் வந்து இந்த ஹார்மோல் கிட்ட ஒரு டாட்டு வச்சுருக்கேன். ஏன் நம்ம வந்து இங்கே 2 இன்ச்சஸ் வைக்கிறோன்னா, நம்ம இங்கே கை வச்சு இப்படி செஸ்ட்டுக்கு நேராக இப்படி ஆமுல் கிட்ட இழுத்து வைக்கும்போது சிலர் வந்து பேசிக்காக ஃபஸ்ட்டு ஆரம்பமாக தையல் கற்றுக்குறவங்க வந்து கரெக்டாக இழுக்க மாட்டாங்க. அதே மாதிரி சில தப்புகள் வந்து அவங்க ஸ்டிச் பண்ணும்போது ஏற்படும். அது அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே 2 இன்ச்சஸ் வைக்க சொல்லி எல்லா வீடியோ பதிவிலும் நான் கொடுத்துருப்பேன். அப்புறம் வந்து நல்லா ஸ்டிச் பண்ண தெரிஞ்சோடனே அவங்க வந்து அந்த 1.5 இன்ச்சஸ் கண்டிப்பாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை வந்து இப்படி லைட் ஸ்லாண்டிங், இங்கே வந்து ஹிப்பு கிட்ட 2 இன்ச்சஸ் வைக்கக்கூடாது. இதை வந்து இப்படி லைட் ஸ்லாண்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ப்ளவுஸ் எடுத்துக்கலாம். இங்கே வந்து எல் ஷேப்புக்கு ஒரு கோடு, இந்த இடத்துல 1 சென்டிமீட்டர் மார்க் பண்ணிவிட்டு ஒரு வளைவு கொடுத்துருங்க. இந்த இடத்துல நான் ரவுண்ட் நெக்கு தான் வைக்கலான் இருக்கேன். இல்லை பா நெக் வைக்கிறதுனா அப்படியே வச்சுக்கலாம். 1 சென்டிமீட்டர் இருந்தால் இல்லை எல்லா கார்னரில் 1 சென்டிமீட்டர் வச்சு ஒரு கர்வ் பண்ணுங்கள் ரவுண்ட் நெக். ஸோ நான் வந்து கொஞ்சம் ரவுண்ட் நெக் மாதிரி தான் க்ளோஸாக வர மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ ப்ரௌன் இது மாடல் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போது நம்ம சென்ட்ரல் டாட்டோட இறக்கம் வச்சிடலாம்.
ஷோல்டர் சென்டர் பண்ணிக்கோங்க. இந்த சென்டர் டாட்டை எடுத்துக்கோங்க. இங்கே ஷோல்டருக்கு சென்டராக இதை வச்சுக்கோங்க. வச்சு இங்கே இருங்க, இங்கே வருது பாயிண்ட்டு ப்ளஸ் இறக்கம் இங்கே வருது. இது கரெக்டாக இந்த இடம் வருதுங்க. அந்த ஃபோல்டிங்கை நான் விரிக்கிற மாதிரி இருக்கு. இல்லைன்னா ஃபோல்டரிங்னா நம்ம இங்கே வச்சிட்டோம்னா அங்கேருந்து நம்ம ஒரு 1 இன்ச்சஸ் கம்மி பண்ணி வைக்கணும். இந்த பாருங்கள், இங்கே இருக்குன்னா 1 இன்ச்சஸ் நீங்கள் வச்சிங்கன்னா கரெக்டாக வரும். அப்படி இல்லை இது ஃபோல்டிங் விரிக்கிற மாதிரி இருந்தால் அதே அளவு நான் அப்படியே வச்சுருக்கேன். இப்போ சென்டர் டாட் எடுத்துட்டோங்க. எடுத்துட்டு இங்கே வந்து 4 இன்ச்சஸ் வைக்கிறோம். இப்போ சென்டர் டாட்டுக்கு இங்கே வந்து அதே 3.5. இப்போ நமக்கு பெல்ட்டுக்கு கிளாத்து பத்தலை, அதனால் நம்ம இங்கே இருந்து 3 இன்ச்சஸ் பெல்ட்டுக்கு எடுக்க முடியாது. பெல்ட்டு தனியாக இந்த இடத்துல நமக்கு கிளாத் இருக்கும், அங்கே பெல்ட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ பெல்ட்டை மட்டும் நம்ம இப்படி வளைஞ்சி கர்வ் பண்ணிக்கலாம். இப்போது நான் பெல்ட்டு மட்டும் வரைஞ்சிட்டேன். அந்த கர்வ் பெல்ட்டு வந்து இவ்வளோ தான் நமக்கு இருக்குது. இந்த இதோட நம்ம பீஸ் ஜாயின் பண்ணி தைக்கலாம். இல்லைன்னா இந்த இடத்துல நம்ம 4 பீஸ் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். இப்போ நம்ம எப்போவுமே சொல்கிறோம் இல்லைங்களா, இது ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் கொஞ்சம் அப்படி வழுக்கிட்டு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் ஷார்ட் பண்ணிக்கலாம். நம்ம இந்த இடத்துல இருந்து நம்ம இந்த இடம் இருக்கு இல்லைங்களா, எங்கேருந்து 3 இன்ச்சஸ், அடுத்து 1 இன்ச்சஸ், 1 இன்ச்சஸ் எக்ஸ்டன் வச்சு சென்டரில் 3 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இங்கே ஒரு 1/2 இன்ச்சஸ். இந்த ப்ரா ஷேப் எப்படி வரும் அப்படின்றத சொல்கிறேன். இதை வந்து சென்டர் டாட்டு அதிலிருந்து 1 இன்ச்சஸ் இங்கே மார்க் பண்ணி இங்கே ஸ்ட்ரெயிட் லைன் போடுங்க. 1 சென்டிமீட்டர் அளவுக்கு இன்னொரு லைன் போட்டுக்கலாம் நம்ம. இது உங்களுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். எப்போவுமே நார்மல் டாட் நம்ம மார்க் பண்ணுவோம். இந்த சென்டர் இந்த 3 வைக்கிறோம் இல்லைங்களா, அங்கேருந்து சைடில் 1 இன்ச்சஸ் வச்சு ஸ்ட்ரெயிட் லைன் ப்ளஸ் 1 சென்டிமீட்டருக்கு ஒரு லைன் போட்டிருக்கேன். அதே மாதிரி இங்கே ஸ்ட்ரெயிட் லைன் ப்ளஸ் 1 சென்டிமீட்டருக்கு ஒரு லைன் கொடுத்துருக்கேன். இது வந்து ஹாமுல் கிட்ட வர டாட்டு. இப்போது ப்ளவுஸோட ஃப்ரண்ட் போர்ஷன் வரைஞ்சிட்டோம். இங்கேருந்து டாட் வைப்போம் இல்லைங்களா, எப்போவுமே நான் சொல்வேன் 3 4 5 டாட் வச்சுட்டு ஹைட்டு வந்து 3 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க.
அதே மாதிரி இந்த ப்ரா ஷேப் ப்ளவுஸ்க்கு மேலே 1 இன்ச்சஸ் வைங்க, சைடில் 1 இன்ச்சஸ் வச்சிங்கன்னா இங்கே சைட் டாட் வரும். மேலே 1 இன்ச்சஸ் வச்சுட்டு சைடில் 1 இன்ச்சஸ் வச்சா ஹாமுல் டாட்டுக்கு ஒரு கோடு வருது. இப்போ நீங்கள் இந்த டாட் இருக்கு இல்லைங்களா, இங்கேருந்து 1 இன்ச்சஸ், நம்ம நார்மல் ப்ளவுஸ்க்கு இங்கேருந்து சைடில் 1 இன்ச்சஸ் வச்சு இங்கே டாட் போடுவோம். ஆனால் ப்ரா ஷேப் ப்ளவுஸ்க்கு இங்கேருந்து மேலே வச்சுட்டு இந்த டாட்டோட சேர்ந்து கீழே வந்து ஒரு 3 இன்ச்சஸ், இந்த டாட் தேர்டு போட்டிருக்கோம் இல்லைங்களா, தேர்டு லைன் மூணாவது லைன்லேருந்து ஒரு 3 இன்ச்சஸ் வச்சுக்கோங்க. இதை வந்து இப்படி கர்வ் பண்ணிக்கோங்க, இப்படி வளைச்சி கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து இந்த இடத்துல வந்து 1 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. 1 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கிட்டோம். இந்த ஹாமுல் டாட் இருக்கு இல்லைங்களா, இப்போ நம்ம இதை கர்வ் பண்ணியிருக்கோம். இங்கேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் விட்டுருங்க. விட்டுட்டு இந்த ஹாமுல்லேருந்து அப்படியே கர்வ் பண்ணி இதில் வந்து சேர்த்துருங்க. இப்படி வளைச்சி கொண்டு வந்து சேர்த்துருங்க. இதை கொஞ்சம் அப்படியே இறக்கிக்கலாம், ஒரு ஆஃப் இன்ச்சஸ் நடுவில் வர மாதிரி. இப்போ வந்து நான் கட் பண்ணி காமிக்கிறேன் எப்படின்ட்டு. நம்ம ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும்தான் தேவை. இதை ஃபுல்லாக முழுமையாக கட் பண்ணிட்டு உங்களுக்கு காமி. இப்போ அவுட்லைன் கட் பண்ணிட்டோம். இப்போ பெல்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். பெல்ட்டு வந்து இங்கே ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் கொஞ்சம் ஒரு ஆஃப் இன்ச்சஸ்க்கு இறக்கி நீங்கள் கட் பண்ணிக்கலாம். பெல்ட்டு ரொம்ப ஷார்ப்பாக இருந்தால் உங்களுக்கு வந்து ஷேப் வராது. இதோட சேர்த்து கட் பண்ணிக்கோங்க. பெல்ட் அப்புறம் தனியாக நம்ம கட்டிங் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த பார்ட் முதல் கட் பண்ணுறேன். ஆப்போசிட் சைடு அதே மாதிரி நம்ம ட்ரா பண்ணிக்கணும். இது ஒரு போர்ஷன். இப்போ நான் இந்த கர்வ் கட் பண்ணும்போது இந்த 1 இன்ச்சஸ்க்கு விட்டது பீஸ் வந்து வெளியில் வந்துடும். அது நமக்கு தேவையில்லை. வளைவு மட்டும் நமக்கு கர்வ் ஷேப்பில் வரணும். இப்போ நான் கட் பண்ணி எடுத்துட்டேன்.
இப்போ அடுத்து இது மூணாவது நம்ம இந்த இடத்துல கொடுக்குறோம். இது ஃபஸ்ட்டு, இது செகண்டு, இது தேர்டு. 3 பீஸ் நமக்கு கிடைக்கிது. இப்போது நம்ம ஸ்டிச் பண்ணுறது எப்படி பண்ணணும்னா, இந்த பீஸ் ஃபஸ்ட்டு எடுத்துருங்க, லைனிங் கிளாத்து கொடுத்துருங்க. ஒரு பீஸ் வருது, இங்கே ஒரு பீஸ், இங்கே ஒரு பீஸ் வருது. இந்த பீஸில் வந்து கொஞ்சம் போல் அந்த 1 இன்ச்சஸ்க்கு நான் இங்கே கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதானா ஃபஸ்ட்டு இது லைனிங் துணின்னு வச்சுக்கோங்க. Right and left hand side 2 piece. இதை லைனிங் துணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த எட்ஜுக்கும் இங்கேருந்து இந்த எட்ஜுக்கு கொண்டு வந்துருங்க, இங்கேருந்து இங்கே எட்ஜுக்கு கொண்டு வந்துருங்க. இங்கே ஸ்டார்ட் பண்ணி இது ரெண்டும், அதுக்கு மாதிரி இந்த இதையும் இதையும் இப்படி சேர்த்து வச்சு ஸ்டிச் பண்ணிங்கன்னா இங்கே வந்து கப் ஷேப் வந்து உங்களுக்கு இப்படி கிடைக்கும்.
இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். நான் கையில் ரஃப்பாக ரன்னிங் ஸ்டிச் போட்டு காண்பிச்சிருக்கேன். நீங்கள் மிஷினில் தைச்சிட்டு கீழே பெல்ட்டு கொடுங்க, ஷேப் பர்ஃபெக்டாக இருக்கும். கப் ஷேப்பு வந்து ரன்னிங் ஸ்டிச்சாக வந்து தள்ளி தள்ளி போட்டிருக்கேங்க, அவசரமாக வீடியோ முடிக்கணுன்ட்டு. இது வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் மெத்தட் புரிஞ்சிருக்கும். பெல்ட்டு கொடுத்துருங்க. அப்புறம் பேக்கு ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்லீவ் ஷார்ட் ஸ்லீவ் வச்சு ஸ்டிச் பண்ணி பைப்பிங் கொடுத்துருங்க. கழுத்தெல்லாம் பட்டன் பட்டி வச்சிடுங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.